ஓடவும் முடியல, ஒளியவும் முடியலையே. இங்க நீ போற வரேன். பொறுமையா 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 டீல் பண்றீ.
ஏய் ஏய், இது என்னது பிக் பாஸா? ஓடவும் முடியாது, ஒடியவும் முடியாது.
அடிக்க இங்க மச்சான் பாவமில்லையா உனக்கு? நான் ஓட முடியாது, பேசாம ரெடி. கேட்டு ஓட்டாக்கல கேட்டா அதுல ரயில்வே கேட்டா ரமேஷ் என்னடா அது எங்கிட்டுமே போட முடியாது, கப்ளிக் ஆகி போச்சேடா. கேட்டு ஓசி பத்திரம்.
தம்பி ஓசு பத்திரம்
அப்ப ஒரு சந்திருக்கிறா.
எதுவா இருந்தாலும் பூந்துருவேன்டா.
அடா வந்துட்டேடா வந்துட்டேடா. ஏடா டேய், ஆம்பளை தான் வாடா. இப்ப யார எவ்வளவு கை வச்சவே? ஆம்பளை தான் ஒத்த கொத்த ஒத்த கொத்த வாடா பாப்பா.
நீ ஆம்பளை இருந்தா இங்கே வாடா வென்று.
டேய் நான் இங்க வாரேன், முடிஞ்ச கூட்டத்தில் வந்து பாரு வாடா.
ஏன்டா பொம்பளை ஆள் கூட்டத்தில் போய் ஒளிஞ்சு நிக்கிற முட்டா பேல? சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு லப்பிய திங்கிறியா?
ஏண்டா நீங்க அடிச்சதுல எனக்கு இழக்குதுடா. நான் என்ன பறவை கபடியடா பண்ண வந்தேன், பண்ண அறியறங்க தெரியல.
ஏய்
அது என்னடா டவுசருக்கு நடுவில் ஒரு கேபிள் தொங்குது?
அது கேபிள் எப்படி சாமான்டா பைக்காம என்ன?
ஏ லூசு போய்
ஏய் நாடாடா அது.
டேய் ஏய் என்னடா
பொண்டாட்டி விட்டு நாடா.
என்னடா
ஏ தம்பி வந்துட்டாட்டா.
என்னடா என்னடா ஏண்டா என்னடா சண்டை?
என்ன சண்டையா?
ஏண்டா மணி எத்தனைடா?
மணி 9:45.
ஏண்டா 9 மணி என்ன? இத்தனை மணிக்கு சண்டை கொடுக்குறீங்க? அக்கம் பக்கத்தில் தூங்குறதா தூங்கலையாடா?
ஐயோ, அவன் என்ன பிரச்சனை கேட்காம நீ மாதிரி பேசுறடா அர்த்தம்.
ஏண்டா கேட்டதாடா சொல்ல முடியும்.
அவன் என்ன செய்யறா தெரியுமா?
என்ன செஞ்சா?
எப்ப பாரு வீட்டுல குழம்புல சண்டை.
குழம்புல என்னடா சண்டை?
நேத்து குழம்புல சண்டை, இப்ப பின்னாடி உட்கார்ந்துருக்கு கிளம்பலன்னு சண்டை.
ஆ ஆ என்னதுடா சீனுக்கா?
ஐயோ சீனுக்கு கிளம்பலன்னு பிரச்சனைப்பா. எப்படி எல்லாம் போட்டு அடிக்கிறாருங்க.
என்ன சொல்ற?
குழம்புல சண்டைப்பா.
என்ன குழம்பு? என்ன சண்டை?
முத ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தா.
சரி. ஏ அருமையா வைக்குமே அந்த பொண்ணு.
எந்த ஊர்லயா முத ராத்திரி என்னைக்கு குழம்பு வைப்பா?
டேய்
பேசாம போய் கட்டில உட்காந்துருப்பா. இவன் பொய் சொல்றான் தம்பி.
இங்க உன்னைய பத்தி உண்மையை சொல்லிடுவேன், கருணாபுரம் வர வாயா கொடுக்காத எனக்கு.
ஏ
Sorry sir, wrong number.
ஆனா இங்க நல்ல வேட்டி சட்டை ஓட்டிருக்க,
ஆ
சரி
ஆ ஏ
உள்ள ஏன்டா சட்டி ஓடல?
நீ பாத்தியோ? நீ மொகரம் மதித்த பாரு.
நான் தான் பார்த்தேன் ட்ரெஸ் மாத்தும் போது. முதல் ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தாப்பா.
சரி.
மீன் குழம்புல மீன் கிடந்துச்சு, சாப்பிட்டு படுத்துட்டு.
சரி.
ரெண்டாவது நாள் கருவாடு போட்டு குழம்பு வச்சான்.
ஆ அடாடாடாடா மணக்க மணக்க வச்சிருக்குமே.
மணக்க மணக்க சாப்பிட்டு கருவாடு குழம்புல கருவாடு கிடந்துச்சு,
அப்புறம் கருவாடு குழம்பு கருவாடு இருக்காதடா.
படுத்துட்டேன்டா.
சரி.